வணக்கம். இன்னைக்கு ஐயா ஸ்டாலினோட பிறந்த நாள். ஐயாவுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அப்புறம் சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிறதுனா எப்படின்னு திமுக கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நேற்று நடந்த சம்பவம் அப்படிப்பட்ட சம்பவம் தான். அது ஐயா ஸ்டாலினுக்கான பிறந்தநாள் பரிசாவும் அமைஞ்சிருக்கு. எத்தனையோ பிறந்த நாளை வந்து ஐயா ஸ்டாலின் கொண்டாடி இருக்கலாம். ஆனால் இந்த பிறந்த நாளை எப்போதும் மறக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட நாளாக நேற்றைய தினம் அமைஞ்சிச்சு. அந்த முன்னாள் நடிகை கொடுத்த வழக்கு, அந்த வழக்குல எந்தவித நீதியோ நியாயமோ நேர்மையோ இல்லை. அது உலகுக்கே தெரியும். ஏன்னா அவங்க 2011 ஒரு புகார் கொடுத்தாங்க. பிறகு 2023 ஒரு புகார் கொடுத்தாங்க. 2011 கொடுத்த புகார் வேற, 2023 கொடுத்த புகார் வேற. 2011 கொடுத்ததை 12 திரும்ப பெறாங்க. 23 கொடுத்ததை 2023ஆம் ஆண்டே திரும்ப பெறாங்க. திரும்ப பெறப்ப வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு முன்பாகன்னுக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு seeman தான் பவர்ஃபுல்லாக இருக்காரு, அவர் குரல் தான் ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சிரித்த முகத்தோட பேசிக்கிட்டு சீமானை ஒன்றும் பண்ண முடியாது, நான் வந்து என் தோல்வியை ஒத்துக்கிட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் அந்த வழக்கு வந்து நிலுவையில் இருந்துச்சு. அந்த வழக்கை ரத்து பண்ண சொல்லி நாம் தமிழர் கட்சி தரப்புலேருந்து நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தொடுக்கப்படுது. அந்த மனு தொடுக்கப்படுறப்ப இங்கே தமிழ்நாடு அரசு தரப்புல வந்து அந்த வழக்கை ரத்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பல கட்டுக்கதைகளை வந்து கட்டவிழ்த்து விட்டு அதை வாதங்களா வைக்கிறாங்க. அந்த வாதத்தை அப்படியே ஏற்றுக்கொண்ட நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை வந்து முன்னகர்த்த, ரத்து பண்ண முடியாதுன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம முன்னகர்த்த 23 2023 அவங்களே மனமுவந்து இந்த வழக்கை நான் திரும்ப பெறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா மிரட்டி தான் அவங்கள திரும்ப பெற வச்சாங்க அப்படின்னு காவல்துறை வாதத்தை வச்சு அந்த வாதத்தை நீதிபதி ஏத்துக்கிட்டு இந்த வழக்கை ரத்து பண்ணாம முன்னகர்த்தி 3 மாத காலத்துக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும் அப்படிங்கிறார். அப்ப 3 மாத காலம் அப்படிங்கிறாங்க. அப்ப அதுல வந்து அண்ணன் seeman வந்து ஆஜராக சொல்லி வளசரவாக்கம் காவல் நிலையத்திலேருந்து சம்மன் கொடுக்குறாங்க. சம்மன் கொடுத்த நாள்ல வந்து அண்ணன் ஆஜராக முடியாது, ஏன்னா அவர் வந்து சுற்றுப்பயணத்தில் இருந்தாரு. அதனால நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை போய் மாற்று தேதியில அங்க வர்றோம், இன்னொரு தேதியில வர்றோம் அப்படின்னு போய் மனு கொடுத்தாங்க. ஆனா உடனடியா அந்த மனு கொடுத்த அடுத்த நாளே வந்து இல்ல இந்த தேதியில வாங்க அப்படின்னு மறுபடியும் ஒரு சம்மன் கொடுக்குறாங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து. அந்த சம்மனை அவங்க ஒட்டிட்டு போன பிறகு கிழிச்சதுக்கு தான் இந்த neelankarai காவல் ஆய்வாளர் வந்து அவ்வளவு கடுமையாக மோசமாக காட்டுமிராண்டித்தனமாக நடந்துகிட்டது. இப்படி 3 மாத கால அவகாசம் இருக்கு இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண. ஆனா முத வாரத்திலேயே உடனடியா வந்து நீங்க ஆஜராகணும் அப்படின்னு நெருக்கடியை காவல்துறை தரப்புலையும் கொடுக்கப்படுது. ஏற்கனவே இதே வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் 2023 செப்டம்பர் மாதம் அண்ணன் வந்து ஆஜரானாங்க. இப்போ மறுபடியும் ஆஜராக சொல்லி கேட்டாங்க. இப்போ நேற்றைய தினம் ஆஜராக கேட்டாங்க. நேற்று காலையில வந்து அண்ணனுக்கு தருமபுரி கலந்தாய் கூட்டம் இருந்ததால அதனால கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று தருமபுரி கலந்தாய் கூட்டம் முடிச்சுட்டு மாலையில சேலம் போய் சேலத்துலேருந்து சென்னைக்கு வந்து வானூர்தி வழியா வந்து அப்புறம் வந்து இரவு வந்து ஆஜரானாங்க. அதுல வழக்கத்துக்கு மாறாக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஊடக வெளிச்சம் இருக்காது. அண்ணன் சீமானவர்கள் வந்து போராட்ட காலத்தில் இருக்கக்கூடிய மக்களை பார்ப்பாங்க, இல்ல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை பார்ப்பாங்க, அப்படி சுற்றுப்பயணம் போவாங்க. அதெல்லாம் ஊடக வெளிச்சம் இல்லாம இருக்கும். ஆனா நேற்றைய தினம் வந்து இதுவரைக்கும் இல்லாத ஊடக வெளிச்சம். அண்ணன் தருமபுரியிலேருந்து அங்க சேலத்துக்கு போனது அது செய்தியா போகுது. சேலத்துலேருந்து வானூர்தியில கிளம்புனது செய்தியா போகுது. வானூர்தி நிலையத்துல இறங்கி அண்ணன் வந்து வீட்டுக்கு போகாம வடபழனியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதிக்கு போய் முகம் கழுவிட்டு அப்படியே காவல் நிலையத்துல ஆஜராகிற மாதிரி திட்டம். அதுல இந்த வானூர்தி நிலையத்திலேருந்து இந்த வடபழனி வர்ற வரைக்கும் தொலைக்காட்சிகள்ல நேரலையா போய்கிட்டு இருக்கு. எல்லா தொலைக்காட்சி நேரலையா போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அங்க காமிக்கிறாங்க, அண்ணன் வந்துட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இங்க வளசரவாக்கத்துல நமது உறவுகள்லாம் கூடி நிற்கிறாங்க, அதையும் காமிக்கிறாங்க. அந்த விடுதியில வந்து அண்ணன் வர்றதுக்காக நானும் அண்ணன் துரைமுருகனும் காத்திருந்தோம். ஓரமா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம், எப்போ வருவார் அண்ணன் அப்படின்னு. பார்த்தா எங்களையும் படம் பிடிச்சு தொலைக்காட்சி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்படி இது வரைக்கும் இல்லாத ஊடக வெளிச்சம் கொடுத்து நேற்றைய தினம் மட்டுமே ஒரு நான்கு முறைக்கு மேல வந்து செய்தியாளர் சந்திப்பு. அப்படி வடபழனி வந்துட்டு அண்ணன் வந்துட்டு முகம் கழுவிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. 8 மணியை போல ஆஜராகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்புறப்ப திடீர்னு பார்த்தா அண்ணன் போற வண்டி வந்து இடத்துல நிக்குது. ஊடகங்கள் செய்தி ஆகுது. சீமான் என்னாச்சு, எங்க போனாரு, ஏன் ஆஜராகல, ஏன் தாமதமாகுது, ஒரு பக்கம் கிளப்பி விடுறாங்க. அதாவது கைது பண்ணலாம், அதனால வண்டியை அப்படியே திருப்பிட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு குரூப்பு. இல்ல அவரை காணும், எங்க போனான்னு தெரியல அப்படின்னு ஒரு குரூப்பு. இப்படி ஆள் ஆளு கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விடுறாங்க. ஏன் தாமதம் அப்படின்னு பார்த்தா 8 மணி, அதாவது முதல்ல 6 மணிக்கு ஆஜராகிறதா சொல்லியிருந்தாங்க. இல்ல 6 மணிக்கு வேண்டாம் 8 மணிக்கு வாங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல அண்ணன் கிட்ட சொல்லப்படுது. அண்ணன் 8 மணிங்கிறதால அதை நோக்கி போறாங்க. 8 மணிக்கு போறப்ப காவல்துறை தரப்புல இருந்து கொஞ்சம் தாமதம் வாங்கலேன், ஒரு 10 நிமிஷம் வாங்கலேன், இன்னொரு 10 நிமிஷம் வாங்கலேன், இன்னொரு 10 நிமிஷம் வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு தாமதப்படுத்துறாங்க அண்ணன். அதனால வண்டி நிக்குது. வடபழனி தாண்டி இப்ப வண்டி பாதையில நிக்குது, காவல் நிலையத்துக்கு வராம நிக்குது. ஏன் வந்து முதல்ல ஆஜராக சொல்லி சொன்னாங்க, நாம ஒரு நேரத்தை கொடுத்தா கூட அந்த நேரம் இல்லாம தள்ளி வாங்கன்னு சொல்றாங்கன்னு பார்த்தா, நேற்றைய தினம் ஐயா ஸ்டாலின் பங்கேற்கக்கூடிய பிறந்தநாள் பொதுக்கூட்டம் வந்து நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்தை வந்து தொலைக்காட்சிகள்ல வந்து நேரடியா போடணும். அண்ணன் வந்து வர்றதால அந்த பொதுக்கூட்டத்தை ஒருத்தன் கண்டுக்க மாட்டேங்கிறான்.
இது நாள் வரைக்கும் எல்லாத்தையும் வந்து எல்லா ஊடகமும் வந்து ஸ்டாலின் ஸ்டாலின் தூக்கி பிடிச்சி கொண்டாடுவாங்க. ஆனா நேற்றைய தினம் அண்ணன் சீமான் வர்றப்ப ஸ்டாலின் பொதுக்கூட்டத்தை உதாசீனப்படுத்திட்டு அதை கண்டுக்காம அண்ணனை நோக்கியே எல்லா காட்சி ஊடகங்களும் இருக்கு. அப்ப அண்ணன் சீமான் வந்து வந்தாங்கன்னா அந்த பொதுக்கூட்டத்துக்கான ஊடக வெளிச்சம் இல்லாம போயிருங்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா, அண்ணனை இருக்க வச்சுட்டு ஸ்டாலின் பேசி முடிக்கிற வரைக்கும் அண்ணனை கிளம்ப வேண்டாம்னு சொல்லிவிட்டு, ஸ்டாலின் பேசி முடிச்ச பிறகு ஐயா வாங்க அப்படின்னு அண்ணனை கூப்பிட்டு அண்ணன் வந்தாங்க. வளசரவாக்கத்துல எந்த கட்சியிலையும் இப்படிப்பட்ட தொண்டர்களை பார்க்க முடியாது. மாலை 4-5 மணிலேருந்து, மாலை 4-5 மணிலேருந்து ராத்திரி 12 மணி நேரம் மணி வரைக்கும் அவ்வளோ நேரம் வந்து கால் கடுக்க நின்னாங்க. அங்கே உட்கார உட்கார வந்து நாற்காலி இல்லை, உட்கார இடம் இல்லை, அங்கே வந்து சாப்பாடு இல்லை, கடைகள் எல்லாமே மூடப்பட்டுச்சு, தண்ணி இல்லை. இருந்த போதும் ஒரு 5-6 மணி நேரம் சோறு ஊறாம முழக்கமிட்டுக்கிட்டு உற்சாகமா வெறியோட நாம் தமிழர் உறவுகள்னாங்க. இப்படிப்பட்ட இதை வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. வெறுமனே வந்து ஒரு கட்சி தலைவன் தொண்டன் இல்லாம அண்ணன் தம்பி தங்கைகள் உறவுகள் அப்படிங்கிறதால அண்ணனுக்காக தம்பி தங்கைகள் எல்லாருமே வந்து நின்னாங்க. அது 12 மணி வரைக்கும் நின்னாங்க. அண்ணன் ஒரு 9 மணியை போல உள்ள போனாங்க. ஒரு 1.25 மணி நேரம் வந்து உள்ள வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து ரொம்ப கண்ணியத்தோட அண்ணன்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டுருக்காங்க. அண்ணன் எல்லாருக்கும் பதில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கேட்டு ஏற்கனவே சொன்னதுதான். ஒரு விசாரணையில அடிப்படை என்னென்ன கேள்விகள் எழுப்புவாங்களோ அதே கேள்வி தான் கேட்கப்படுது. எல்லா கேள்விக்கும் அண்ணன் பதில் சொல்றாங்க. பதில் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வெளில வர்றாங்க. வெளில வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல அந்த திராவிட முகத்திரையை, இந்த திராவிட ஆளுமர்க்கத்தோட முகத்திரையை கிழிச்செய்கிறாங்க. வெளில வந்தோடனே உறவுகள்லாம் அவ்வளவு உணர்ச்சி கொந்தளிப்புல அண்ணன் வந்து உள்ள போறப்ப அழுதாங்க, வெளில வந்தப்ப பல பேர் அழுதாங்க, பல பேர் அவ்வளவு உணர்ச்சி மிகுதியில வந்து அப்படி ஆர்ப்பரிச்சாங்க. இது எல்லாமே நடந்துச்சு. அப்படி நேத்து முழுக்க ஊடகத்தை வந்து முழுமையா வந்து ஆக்கிரமிச்சது அண்ணன் சீமான் தான். எந்த ஊடகங்களை தவிர்த்தாங்களோ அதே ஊடகத்துல நேத்து பூரா சீமான் இங்க வர்றாரு அங்க போறாரு அப்படி இப்படின்னு ஊடகங்கள் முழுக்க பேசுற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப இதை வச்சு என்ன திட்டமிட்டாங்கன்னா, இதை வச்சு அண்ணன் சீமானோட நற்பெயரை வந்து கெடுத்துடலாம், களங்கத்தை கற்பிச்சிடலாம், அவர் மீது ஒரு பாலியல் முத்திரை குத்திடலாம் அப்படின்னு கணக்கு போட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவாக தெரியும், மிக தெளிவாக தெரியும், இது பழிவாங்கும் நோக்கோடு போடப்படுறது. அந்த குற்றச்சாட்டு வச்ச அந்த புகார்தாரர் வந்து அபலை பெண்ணோ பாதிக்கப்பட்ட பெண்ணோ இல்லை, அவங்க ஒரு மோசடி பெருவழின்னு தெரியும். அந்த மோசடி பெருவழி அவங்க காணொலி வெளியிட்டு பேசுறப்ப எல்லாம் என்ன மாதிரி சொல்லாடல்களை பயன்படுத்துறாங்க, அண்ணனை நோக்கி எவ்வளவு வசை மொழிகளை அந்த பாய்ச்சுறாங்கன்னு தெரியும். தெரிஞ்சிருந்தும் இதை வாய்ப்பா பயன்படுத்தி கொண்டு திடீர்னு பெண்கள் மேல பாசம், பெண்களை இழிவுபடுத்தா சீமான் அப்படின்னு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பெண் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறா. ஞானசேகரங்கிற ஒரு பொறுக்கி நாயால. அவன் ஒரு ஆள்கிட்ட பேசினா சார்னு பேசினான்னு தெரியுது. யார் அந்த சார், யார் அந்த சார்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாடு குரல் எழுப்புது. அந்த ஞானசேகர எந்தவித அதிகார பின்புலம் இல்லாம, அவனுக்கு பின்னாடி எந்தவித வலைப்பின்னலும் இல்லாம அவன் தன்னந்தனியா அந்த செயல்பாட்டு செய்யறானா?
ஆனா ஞானசேகரன் அவன் பின்புலத்தில் இருக்கக்கூடிய யாரு பத்தியும் இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு வாய் திறக்கல. அவன் அமைச்சர்களோட மிக இயல்பா இருக்கானே, அந்த ஞானசேகரன் வீட்டுக்கே மாசு போயிருக்காரு. மாசுக்கும் ஞானசேகரனுக்கு என்ன தொடர்பு? இல்ல மாசு கிட்ட கொண்ட ஞானசேகரனை நிறுத்தின ஆள் யாரு? திமுக காரங்களோட நெருக்கமா இருந்தான்னா யார் யாரோட நெருக்கமா இருந்தான்? ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள சர்வ சாதாரணமா எப்படி இரவு நேர இதுல உழவு முடிஞ்சுச்சு? அதுவும் சரித்திர பதிவேடு குற்றவாளி, சரித்திர பதிவேடு குற்றவாளியை உளவுத்துறை கண்காணிக்கணும், காவல்துறை வந்து நோட்டம் நடத்தணும். இதை கடந்து எப்படி போனா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கவும் இல்லை. அதே போல இறந்து போன தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. அவள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல உன்னோடு சேர்ந்து நீதியும் முரங்கிறது அப்படின்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அதிமுக ஆட்சி காலத்தை கொலை செய்யப்பட்ட தங்கச்சி ஸ்னோலின் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல அன்னைக்கு குற்றவாளிகளை கூண்டில் ஏத்துவோம், யாரையும் விட மாட்டோம் அப்படின்னாங்க, யாரையும் விட மாட்டோம்னாங்க. ஆனா அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை இவங்கெல்லாம் குற்றவாளி, இவங்க தான் துப்பாக்கி சூட்டு நிகழ்த்தாங்கன்னு கைகாட்டியும் கூட யாரையும் கைது பண்ணல, யாரும் மீதும் வழக்கு தொடுக்கல, யாரு மீதும் நடவடிக்கை இல்லை. இது ஒரு பக்கம். தங்கச்சி அனிதா அன்னை நீட் தேர்வால இறந்து போனான். அதை வச்சு அரசியல் ஆதாயம் பெற்றதையுடைய திமுக உளப்பூர்வமாக இந்த நீட் தேர்வுக்காக அகில இந்திய அளவில் எந்த அளவுக்கு பெரிய போராட்டங்கள் செஞ்சாங்க, எந்த அளவுக்கு அனுச்சரிக்கை செஞ்சாங்க, எந்த அளவுக்கு கருத்துருவாக்கம் செஞ்சாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. கடமைக்கு பேசிட்டு நகர்ந்துட்டாங்க. இப்ப திடீர்னு பெண்கள் மேல பாசம் வருது. இந்த பெண்கள் மீதான வன்கொடுமைகளுக்கு காரணம் வந்து ஒரு முதன்மையான காரணமா வந்து போதைப் பொருட்களின் புழக்கம் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் சாராயம், 24 மணி நேரமும் டாஸ்மாக் சாராயம் கிடைக்குங்கிற நிலைமை, அதை தாண்டி கள்ளச்சாராயம், அப்புறம் போதைப் பொருட்கள் கஞ்சா அபின் போன்ற போதைப் பொருட்களின் அதீதமான புழக்கம். இதை கட்டுப்படுத்த துப்பு இருக்கா அந்த கேடுகட்ட திமுக அரசுக்கு? இதை கட்டுப்படுத்த துப்பு இருக்கா? அதை பத்தி பேசுறாங்களா? பத்ம சேஷாத்திரி பாலபவன் பள்ளிக்கூடம் தொடங்கி பல பள்ளிக்கூடங்கள்ல பாலியல் வன்கொடுமை, பள்ளி பிள்ளைகள் பாதிக்கப்படுது. பள்ளி பிள்ளைகள் மயிலாடுதுறையில வந்து ஒரு 3 வயது குழந்தை, 3 வயது குழந்தை வந்து வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுது. மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, அந்த குழந்தை மீதும் தப்பு இருக்கணும். 3 வயது குழந்தை மேல தப்பு இருக்காடா? 3 வயது குழந்தை மேல. அவ இதையெல்லாம் பேசாதவங்க அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த அந்த வன்கொடுமைக்கு எதிராக வராத சீற்றம் ஏன் இந்த முன்னாள் நடிகைக்கு வருது? ஏன்னா இங்க யாரு வந்து குறிவைக்கப்படுறாருன்னா அண்ணன் seeman குறிவைக்கப்படுறாரு. அவரை காலி பண்ண இதை ஆயுதம் எடுத்து முடிச்சு விட்டணும் அப்படின்னு என்ன, அதுக்குதான் அந்த வேலை நடக்குது. உண்மையிலே பெண்கள் மீது அவ்வளவு அக்கறை இருக்கு அவங்களுக்கு. அமைச்சர் சேகர்பாபு இருக்கார்ல, சேகர்பாபுவோட மகள் மனம் விரும்பி ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே 18 வயசை கடந்துருச்சு. அவங்களுக்கு வந்து திருமணம் செய்து கொள்ள முழு உரிமை இருக்கு. அவங்க திருமணம் பண்ணதுக்காக சேகர்பாபு அதிகாரத்தை முறைகேடு செஞ்சு காவல்துறை விட்டு சேகர்பாபுவோட மகளின் கணவர், அதாவது மருமகனை திட்டமிட்டு கைது பண்றார். 2 முறை 3 முறை கைது பண்றார். தமிழ்நாட்டில் நமக்கு பாதுகாப்பு இல்லை, அதிகார அத்துமீறல் இருக்குன்னு சொல்லிட்டு கர்நாடகத்தை பாஜக ஆண்டப்ப பெங்களூருக்கு ஓடி போனாங்க. அங்க போய் தஞ்சம் புகுந்தாங்க.
அந்த சேகர்பாபு மகள் வந்து வெளிப்பட எங்க அப்பா பழி வாங்குறாரு, திட்டமிட்டு வேலை நடக்குது, என் கணவனோட குடும்பத்தார பழி வாங்குறாங்க, போலீஸ் திரும்ப திரும்ப கைது பண்ணுதுன்னு பொதுவெளியில் நின்று பகிரங்கமா வந்து குற்றம் சுமத்தினாங்க, கண்ணீர் வடிச்சாங்க. ஏன்டா ஒரு தொலைக்காட்சி கூட செய்தியா போடல அதுல? ஏன் ஒரு தொலைக்காட்சி கூட செய்தியா போடல? ஒரு நியூஸ் கார்டை கூட போடலையே. சேகர்பாபு மகள் வந்து கதறாங்க, அப்பா மீது சேகர்பாபு மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு ஒரு ஊடகத்தை கூட ஏன் போடல? இந்த யோக்கியவான் இருக்காரே குணசேகரன், குணசேகரன் குணசேகரன் வச்சதுக்கு பதிலாக பணசேகரன் வச்சிருக்கலாம். அந்த குணசேகரன் வாய் திறந்தாரா? அந்த குணசேகரன் சன் நியூஸ்ல சேர்ந்த பிறகு இது குறித்தான செய்தி எங்காவது பதிவு பண்ணாரா? எங்காவது ஒரு இடத்துல ஏன் போறதில்ல? சன் நியூஸ்ல உட்காந்துக்கிட்டு என்ன என்ன வேலை பார்க்குறாங்க பாருங்க. சன் நியூஸ் வந்து திமுக ஒரு சொம்பு ஊடகம். ஆனா குணசேகரன் போன பிறகு அவ்வளவு வன்மம்ங்க, கால் புணர்ச்சிங்க. முகம் வந்து புன்முறுவல் பூத்து கொண்டு அப்படியே மலர்ச்சியோடு ஆள் இருக்காரு. ஆனா உள்ள இருக்கிறது போல விஷம், வன்மம். நாம் தமிழர் கட்சி மேல, அண்ணன் seeman மேல எவ்வளவு யோக்கியமான வேஷம் போட்டிருக்காங்க. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அண்ணனை காலி வெள்ளியாடலாம்னு அவ்வளவு முயற்சி பண்ணாங்க. ஆனா நல்லா தெரியும் நமக்கு, அண்ணன் seeman வந்து கைது செய்யப்பட போறாரு அப்படின்லாம் கிளப்பி விட்டாங்க. நான் தான் ஏற்கனவே கூட சொன்னேன், 100 விழுக்காடு கைது செய்ய மாட்டேன், 100 விழுக்காடு கைது செய்ய வாய்ப்பே இல்லை. ஏன்னா நேத்து செஞ்சது, முந்தின நாள் செஞ்சது எல்லாம் திமுகவுக்கு பின்னடைவு, ஃபேக் ஃபயர் தான். ஆனா அவங்க ஒன்னே உள்ள தெளிவா இருக்காங்க, கைது மட்டும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா தனி ஒரு ஆளா இருக்கிறப்ப அண்ணன் சீமானை வந்து கைது பண்ணி, அன்னைக்கு திரும்ப திரும்ப கைது பண்ணி அண்ணனை வளர்த்து விட்டது கருணாநிதி. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட பிறகு மீனவர் படுகொலைக்கு எதிராக பேசின போது அந்த கூட்டத்தில் பேசுறதுக்காக மறுபடியும் கைது பண்ணி தேசிய பாதாச்சட்டத்தில் அடைச்சதும் கருணாநிதி தான். அப்ப இந்த முறை கைது பண்ணா திமுகவால சமாளிக்கவே முடியாது. அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு நிலைமை வேற, தமிழ்நாடு முழுக்க வேற மாதிரி சூழல் வரும், சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்படும், தமிழ்நாடு செமிச்சு போற அளவுக்கு பலவித நடவடிக்கைகள் இருக்கும். அது எல்லாம் தெரியும். அதை தெரிஞ்சு அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இனிமேல் செஞ்சுட்டா அண்ணனை தூக்கி 3 மாசமோ 6 மாசமோ வச்சு 3 மாசம் 6 மாசத்துக்கு பிறகு வெளில வந்தாருன்னா அப்புறம் ஸ்டாலினால ஒண்ணுமே செய்ய முடியாது. தேர்தல் அடுத்த 6 மாசத்துல தேர்தல் வர மாதிரி இருக்கும். அப்ப அண்ணன் விஸ்வரூபம் அடைஞ்சிருவாரு. அதை தாக்கு பிடிக்கவோ அதை எதிர்கொள்ளவோ ஸ்டாலினால முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கைது மட்டும் பண்ணிடாதீங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, 70 இடத்துல வழக்கப்படுங்க, எங்க வேணாலும் சம்மன் கூப்பிடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, எக்காரணம் கொண்டும் சீமான கைது பண்ணிடாதீங்க. ஏன்னா கைது பண்ணிட்டா அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப என்ன திமுகவுக்கு தர்ம சங்கடம் அப்படின்னா, எந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சின்னு பேர சொல்லக்கூடாது, சீமான்னு பேர சொல்லக்கூடாது. ஆனா நாம் தமிழர் கட்சி குறித்து எல்லாம் யோசிக்கணும், சீமானை பத்தி எல்லாம் யோசிக்கணும். சீமான்னு பேர சொல்ல மாட்டாராம், நாம் தமிழர் கட்சின்னு பேர சொல்ல மாட்டாராம். ஆனா நாம் தமிழர் கட்சியில வந்து இவர் சரியில்லைன்னு கட்சி விட்டு 4 பேரை நீக்குதுன்னா அந்த நீக்கப்பட்ட ஆளை அறிவாலயத்துல கூட்டு வச்சு அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பண்ணுவாராம் ஸ்டாலின். அப்ப எவ்வளவு பயம் இருக்கு உள்ளுக்குள்ள, எவ்வளவு உதறல் இருக்கு, அதனாலதான் இந்த வேலை நடக்குது. அப்ப இதை போட்டா, இந்த வழக்கை போட்டா, இந்த சம்மனை இது பண்ணா, இந்த வழக்கு கைது சிறை சம்மன் இதுக்கெல்லாம் பயந்துருவாங்க, இதனால முடஞ்சிருவாங்க, கட்சி சோர்ந்துரும், மக்கள் மத்தியில வந்து அந்நியப்பட்டுருவாங்க, மக்கள் வெறுத்து ஒதுக்கிடுவாங்க, மக்கள் முகஞ்சொலிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒண்ணுமில்ல, உன் ஆட்சி லட்சணம் எப்படி இருக்கு? சாலையில போற ஒரு மூதாட்டி சுவரட்டியை பார்த்தா செருப்பை எடுத்து வீசுற அளவுக்கு இருக்கு. பள்ளி அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ள, பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள பட்டமளிப்புக்கு போனா கருப்பு துப்பட்டா அணிஞ்சுக்கிற பெண்கள் எங்க துப்பட்டாவை எடுத்து கருப்பு கொடி காட்டிடுவாங்களோன்னு பயப்படுற அளவுக்கு அவ்வளவு மோசமா இருக்கு. இடைத்தேர்தல் வந்தா பணத்தை கொட்டி இறைச்சாதான் வாக்குல பெற முடியுங்கிற அளவுக்கு அவ்வளவு மோசமான, அவ்வளவு கீழ்த்தரமான ஒரு ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி. தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரங்க மாதிரி அதிகாரிகள் சொல்றதையெல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஆடுற நிர்வாகத்திறனற்ற ஒரு மோசமான ஆட்சி. பல அதிகாரி வந்து கிளம்பிட்டான். போன ஆட்சி காலத்துல, போன ஜெயலலிதா ஆட்சி காலத்துல, கருணாநிதி, நம்ம ஜெயலலிதா கருணாநிதி ஆட்சி காலமே எடுத்துக்கோமே, கருணாநிதி ஜெயலலிதா ஆட்சி காலம் கூட மோசமான ஆட்சி தான். ஆனா அதிகாரிகள் இந்த அளவுக்கு வந்து தான் தோண்டித்தனமா செயல்படுற அளவுக்கு கருணாநிதி ஜெயலலிதா விடலை. அவங்க மோசமாக அதிகாரிகளை பயன்படுத்தி மக்களை ஒடுக்குறாங்களே ஒழிய தான் தோண்டித்தனமா செயல்படுற அளவுக்கு இல்லை. இங்க அதிகாரிகள்லாம் தான் தோண்டித்தனமா செயல்படுறேன். ஏன்னா நிர்வாகத்திறன் இல்லை, நிர்வாக மேலாண்மை இல்லை. நெல்லையில வந்து ஒரு கான்ஸ்டபிள் மேல ஒரு கண்டக்டர் வந்து டிக்கெட் எடுக்க சொல்லி வற்புறுத்திட்டாருங்கிறதுனால ஒரு கான்ஸ்டபிளுக்காக தமிழ்நாடு முழுக்க ஒரு கான்ஸ்டபிள்கிட்ட கண்டக்டர் டிக்கெட் எடுக்க சொல்றாரு, வாக்குவாதம் ஆகுது, அதை காணொலி எடுத்து போடுறாங்க. எப்படி கான்ஸ்டபிள்கிட்ட இவ்வளவு பேசலாம் அப்படின்னு சொல்லி இந்த போக்குவரத்து மீது உள்ள கடுப்புல அடுத்த 2 நாள் தமிழ்நாடு முழுக்க நடத்துனர்கள் மீது, ஓட்டுநர்கள் மீது வழக்கப்படுது காவல்துறை. அதுக்கு ஒரு சம்பந்தப்பட்ட அந்த கான்ஸ்டபிளையும் கண்டக்டரையும் எதுக்க நிற்க வச்சு 2 பேரையும் சிரித்து பேச வச்சு 2 பேரையும் தேநீர் குடிக்க வச்சு அதை காவலி எடுத்து போட்டு பரப்பி அப்புறம் அந்த வழக்கில் அப்புறம் திரும்ப பெற்று ஒரு கூத்து பண்றாங்க, கேலி கூத்து பண்றாங்க. ஆட்சி நடத்தலைங்கிறதுக்கான சான்று இதெல்லாம். அதனால இதை வச்சு வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைச்சா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்புறம் இறுதியா ஒரே ஒரு செய்தி தான், நாம கூட திராவிடத்தின் இறுதி நம்பிக்கை ஸ்டாலின் அப்படின்னு நினைச்சோம். இப்பதான் தெரியுது திராவிடத்தின் இறுதி நம்பிக்கை ஸ்டாலின் இல்லை, விஜயலட்சுமி.